ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. இது முருகப்பெருமானின் உத்தரவு என் செல்லமே. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. அப்பொழுதுதான் உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமாக வேண்டுமல்லவா? சில நேரங்களில் இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்றும் சொல்லும் அளவிற்கு தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் பல கஷ்டங்களும் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கிறதே முருகா என்று புலம்புகிறாய். அப்படி புலம்ப வேண்டாம் என் செல்லமே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக ஒவ்வொரு செயல்களையும் யோசித்து யோசித்து செயல்படு. பிறகு பார், உன் காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். தற்பொழுது உள்ள நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. ஏனென்றால் எல்லா நிலைகளும் மாறக்கூடும், காலங்கள் மாறும். இந்த முருகப்பெருமான் நான் நிச்சயமாக உனக்கானது நல்லதொரு நிகழ்வாகத்தான் மாற்றி அமைப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உனது வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்லப் போகிறாய். முன்னேறி செல். எப்போதும் முன்னோக்கியே நடந்து கொண்டே இரு. இப்பொழுது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்ச வேண்டாம், அதிருப்தி அடைய வேண்டாம். லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கிக்கொள். பிறகு பார், நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லை என்றால் நீ செய்ததெல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையையும் வீணடிப்பது மட்டும்தானே. எதிலுமே வெற்றி பெற இயலாது. இலகுவாக எந்த ஒரு வெற்றியும் கிடைத்து விடாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு என்ன காரணம் என்பதை முதலில் ஆராய்ச்சி செய்.
வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருந்தாய் என்றால்தான் அதில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை. உடலில் உள்ள இரத்தம் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு சிரமப்படுவதில்லை. அதே போலத்தான் பூக்கள் மலர்வதற்கும் சிரமப்படுவதில்லை. ஏனென்றால் அப்படித்தான் அவைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. படைப்பின் மகத்துவமே அதுதான். ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகளால் தான் ஒவ்வொரு படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை முதலில் புரிந்து கொள். ஆனால் அவையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. நீ படுற கஷ்டங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக தெரிகிறது. இந்த பிரபஞ்சத்தில் யாரும் சிரமப்படாமல் எதுவும் சாத்தியப்படாதல்லவா? முதலில் எதுவும் சிரமம் இல்லை என்று நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை உன்னால் இலகுவாக அடைய முடியும். சற்று யோசித்துப்பார். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரிதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும். அதில் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். அதே போலத்தான் கடுமையாகவும் எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமலும் எந்த நேரமும் என் குடும்பத்தினரின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் ஏன் கஷ்டத்தை மட்டும் அடைகிறேன்? அதுதானே உனக்கு இப்பொழுது உள்ள போராட்டம். விதி விளக்க முடியாதது. லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும். கர்ம வினைகளுக்கேற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும். உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்புறுத்தும். இவையெல்லாம் கர்ம வினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகள் செய்து பார். விரைவில் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் உதவ முடியும். அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபாயமும் எடுபடாது உனக்கு. தர்மமே தலைகாக்கும். மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் விவாதங்களையும் வாதங்களையும் அழித்து விடு. தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விடு. தீங்குக்கு பதிலு என்ன செய்ய வேண்டும்? நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. அதே சமயம் உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது நீ அவர்களுக்கு உதவி செய். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நீ மகுடமாய் உயர்வாய் என் செல்லமே. அந்த இடத்தில் தாழ்ந்து போக மாட்டாய். பிறர் துன்பப்படுவதைக் கண்டு நான் இன்புறுவதை போன்ற பாவம் வேறு எதுவுமே இல்லை. அதுபோலத்தான் ஒரு நாளும் நடந்து கொள்ளாதே. இதை நீ கடைபிடித்தால் நிச்சயமாக உனது துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். அதே சமயம் முருகா முருகா என்று பக்தி செய்தவனுடைய உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் எனக்கு கேட்காமல் இல்லை.
எனக்கு நீ பேசுவது எல்லாம் எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. என்னிடம் மனம் விட்டு பேசு. முருகா, எனக்கு ஏன் இதை செய்யவில்லை, நான் உனக்காக நான் இருக்கவில்லையா என்று என்னிடத்தில் நீ பேசு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு உறவுகளையும் நல்லதொரு குடும்பத்தையும் நல்லதொரு குடும்ப சூழ்நிலையை உனக்கு நான் இந்த முருகப்பெருமான் உருவாக்கி தருவேன். மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழப்போகிறாய். உன்னை தேடி ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய வாய்ப்புகள் வரப்போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி என்றால்தான் வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக முன்னேறப் போகிறாய் என்ற அர்த்தம். உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். உனது அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். உனது எதிர்காலத்தை இந்த முருகப்பெருமான் நான் நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இன்றைய காலை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. இதோ நீ சற்று நேரத்துக்கு என் கண்களை மட்டும் நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை இந்த முருகப்பெருமானை உருவாக்கி விடுவேன். நிச்சயமாக நான் உன் குடும்பத்தை எல்லாம் பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். இதோ என் அனுமதி இல்லாமல் யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.